தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் யாரும் எதிர்பார்க்காததாக இருக்கும் என்று அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட அரசியல் வல்லுநர். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வைணவர். இப்போ எல்லாருடைய கவனமும் ஜூன் 4ஆம் தேதியில தான் இருக்கு. இந்த நாட்டை ஆளப்போகிறவர்கள் யார்? தமிழ்நாட்டில் பாமக பாஜக கூட்டணி எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது, தமிழ்நாட்டில் தேர்தல் முடிவுகள் எப்படி வரப்போகிறது என்கின்ற கவனம் தான் எல்லோருடைய மனதிலையும் இருந்துகிட்டும் இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி எப்பொழுதுமே திமுக அதிமுக அல்லாத ஒரு மாற்று சக்தியாக ஒரு மாற்று அணியை உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. 91ல இருந்து சரி, இன்னைக்கு நேற்று 91 96ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தாங்க. அப்புறம் 2014லயும் யாரும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாங்க. 2014ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே திமுக அதிமுக இல்லாத ஒரு கூட்டணியை கட்டமைக்கிறதுல ஒரு பெரும்பங்கா ஆட்டிட்டு வருது பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படியாகத்தான் இந்த தேர்தலையுமே திமுகவையும் அதிமுகவையும் விரட்டி அடிக்கக்கூடிய சக்தியாக பலம் வாய்ந்து பாமக பாஜக என்ற ஒரு கூட்டணி அமைஞ்சிருந்தது. தேர்தல் தொடங்குகின்ற போது இது மூன்றாவது அணின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தேர்தல் தேதியின் போது திமுக கூட்டணிக்கும் பாமக பாஜக கூட்டணிக்கும் தான் போட்டி என்கின்ற சூழ்நிலை தான் இருந்துச்சு. ஆனால் தேர்தல் சமயங்கள்ல திமுக செய்த அராஜகம், அட்டூழியம், அதிகார போதையில செஞ்ச பண பரிவர்த்தனைகள் இதையெல்லாம் காரணம் காட்டி மக்கள் ஒரு அச்சம் நிலையில தான் இருந்தாங்க. தேர்தல் முடிவுகள் எப்படி வரப்போகுது, இது திமுகவுடைய அராஜகத்தையும் மீறி பாமக பாஜக கூட்டணியினால் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படின்ற தகிப்பு கேள்வி எல்லாருடைய மனசுலுமே இருந்துச்சு. ஆனால் அதற்கு விடை கொடுக்கக்கூடிய வண்ணமா பல அரசியல் வல்லுநர்கள் தமிழ்நாட்டினுடைய கடந்த கால நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளையும் நாடாளுமன்ற தேர்தல் அரசியலையும் ஒப்பிட்டு தான் இதுக்கு பதில் சொல்றாங்க. தமிழ்நாட்டுல தேர்தல் முடிந்த பின்பாக எதிர்பார்ப்பது தேர்தல் முடிவின் போது கிடையாது. பல அதிர்ச்சி முடிவுகளைத்தான் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் கொடுத்திருக்கு. அதற்கு பல உதாரணங்களை சொல்லலாம், நம்ம ஒன்னொன்னா பின்னாடி அடுக்கலாம். அதே போன்று இந்த தேர்தல் முடிவுகள்லையும் நீங்க மக்களுடைய கருத்து என்னவாக வேணாலும் இருக்கலாம், யார் ஜெயிப்பாங்கன்ற கூட நினைக்கலாம். ஆனால் அதை கடந்து தேர்தல் கருத்து கணிப்புகளை எல்லாம் கடந்து பாமக பாஜக கூட்டணி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றது என்று தான் அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய உதாரணம் கடந்த கால அரசியல் தான், தேர்தல் முடிவுகள் தான். 98 99 காலகட்டங்கள்ல இருந்தே சரி, தமிழ்நாட்டுல சட்டமன்ற தேர்தலோடு ஒப்பிடுகின்ற போது சட்டமன்ற தேர்தலில் ஒரு முடிவுக்கு நம்ம வந்துட முடியும், இந்த அணி ஜெயிக்கும், இந்த அணி ஒரு இழுபறியில இருக்கும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட முடியும். ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுல நம்ம அப்படி எந்த முடிவுக்குமே வர முடியாது. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் முடிவில் அப்படிதான் இருந்துச்சு. கருத்து கணிப்புகள் அத்தனையும் பாமக அதிமுக கூட்டணி 20 இடங்களை, திமுக கூட்டணி 20 இடங்களை பகிர்ந்துக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் திமுக ஒரே அடியாக 38 இடங்களா வென்றிருந்தாங்க. அதற்கு முந்தைய 2014 கூட்டணி அந்த முடிவுகளையும் அதிமுக இந்த அளவுக்கு 37 இடங்களை வெல்லணும்னு யாரும் கருதல. பாமக பாஜக கூட்டணி 2 இடங்களை வெற்றி பெற்று அதிமுக திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுப்பாங்கன்னு யாரும் கருதல. திமுக பூஜ்ஜியத்துக்கு போனுச்சு. இதை யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் அன்னைக்கு 2014ல அது நடந்தது.
2009ல ஈழப்போர் உச்சத்துல இருக்கு, தமிழ்நாட்டுல மிகப்பெரிய தகிப்பு இருந்துட்டு இருந்துச்சு. ரத்தக்கரை படிந்த காங்கிரஸோடு கூட்டணி வைத்திருந்த திமுக விசிக மீது மக்கள் பெரும் கோபத்துல இருந்தாங்க. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய மத்திய அமைச்சர் பதவியும் தூக்கி எறிஞ்சுக்கிட்டு ஈழ தொப்புள்கொடி உறவுகளுக்காக அந்த கூட்டணி விட்டு விலகி வேற கூட்டணி நின்னாங்க. ஆனால் அந்த சமயத்திலையும் திமுகவுடைய அராஜகத்தால பணபலத்தால காங்கிரசும் திமுகவும் வெற்றி பெற்றக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. விசிக அன்னைக்கு ராஜபக்சே கூட கை கோர்த்துக்கிட்டு வந்த திருமாவளவனுமே வெற்றி பெற்று போயிருந்தார். இந்த மாதிரியான சம்பவங்களும் நடந்திருந்துச்சு. அதனால தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னாடி நாம எந்த ஒரு யூகத்திற்கும் செல்ல முடியாத சூழ்நிலை தான் இருந்தது. தேர்தல் முடிவு நிச்சயமாக யாரும் எதிர்பார்க்காத ஒரு முடிவாக, அதிர்ச்சி தரக்கூடிய முடிவாக இருக்கும் என்பது அரசியல் வல்லுநருடைய கருத்தாகவும் இருந்தது. தேர்தல் தொடங்குகின்ற போது, தேர்தல் பிரச்சாரமெல்லாம் தொடங்குற போது பாமக பாஜக கூட்டணியை மூன்றாவது அணின்னாங்க. ஆனால் தேர்தல் அன்னைக்கு பாமக பாஜகவுக்கும் திமுக கூட்டணிக்கும் தான் போட்டின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்ப எப்படியாக இருந்தாலும் இந்த தேர்தல் முடிவு என்பது பாமக பாஜக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கான வலுவை சேர்க்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னாடியே நாம எந்த ஒரு யூகத்திற்கும் போக வேண்டாம். அது மட்டும் இல்லாம ஜனநாயகத்து கடமை நம்ம ஆற்றிருக்கிறோம். ஜனநாயகம் நமக்கு என்ன திருப்பி தருது என்பதை பார்ப்போம். அது வரைக்கும் பொறுப்போம். நம்ம அதற்கு முன்பாக திமுக அப்படி சொல்றான், நாங்க 500 கோடி ரூபா செலவு பண்ணிட்டோம் தெரியுமா அன்னைக்கு கேட்கறான். திமுக சொல்றான், நான் பாமக அடிக்கிற இடத்துலதான் நாங்க 500 கோடி ரூபாய் செலவு பண்ணோம் சொல்லுவாங்கல்ல. ஒரு படத்துல ஒண்ணு போடுவானே, அமைதி படையில ஒண்ணு சொல்லுவானே, என் ஊர் ஓட்டு வரட்டுண்டா, அங்க வச்சிருக்கேன்டா, அது லீடிங் வந்துருண்டான்னு. அவன் மணி ஒண்ணு சொல்லுவாரு, நான் உன் வீட்டுலடா கள்ள ஓட்டே அதிகமா போட்டேன்ற மாதிரி இப்ப திமுக சொல்ல ஆரம்பிச்சாங்க. நான் மாயாவரத்துல எத்தனை கோடி, 150 கோடி செலவு பண்ணிருக்கிறேன்ல அப்படின்னு. அந்த 150 கோடி மீறி மக்களுடைய ஆதரவோட மா.க. ஸ்டாலின் ஜெயிப்பார் என்பது மக்களுடைய நம்பிக்கை. அதான் வெல்ல வேண்டும் என்பதுதான் உண்மையான ஜனநாயகமா இருக்கும். அதனால நீங்க எதையுமே கருத வேண்டாம். நம்ம ஜூன் 4ஆம் தேதிக்கு காத்திருப்போம், நல்ல முடிவாக இருக்கும். நன்றி.